அவள் பழிதாண்டா பத்தினியும் அல்ல, நான் முற்றும் துறந்த முனிவனும் அல்ல. திமுக என்னன்னு தெரிஞ்சவங்களுக்கு புரியுது, நமக்கு சொல்வதற்கே கூச்சமாக இருக்கிறது. மனைவியை இழந்த நேரு, கணவனை இழந்த பண்டார நாயக்கா இரண்டு மணி நேரம் தனியாக என்ன செய்தார்கள்? இது அண்ணாதுரை. கருணாநிதி காட்டுமிராண்டி, மலம், தேவடியாள், துரோகி, விபச்சாரி, கைகூலி, பித்தலாட்டக்காரன், அயோக்கியன், பூனை, மாடு, குள்ளநரி, காண்டாமிருகத்தோலன், அண்டங்காக்கா, முட்டை, பெரிய கருப்பு, சேவல் காவடி, கோமாளி, கூத்தாடி, பண்டாரம், பரதேசி, ஆக்டோபஸ், காந்தாரி, சூர்பனகை, செல்லாக்காசு, போதை நடிகர், தரகர், மந்தபுத்தி, வேலிதாண்டிய வெள்ளாடு, ஓடுகாலி, புறம்போக்கு, கள்ளத்தோணி, குடிகாரன், வாழமட்டை, இதெல்லாம் அரசியல் எதிரிகளை பத்தி விமர்சனம். இதை தான் வந்து எங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க இவங்கெல்லாம் எப்படி பேசுறதுக்கு அப்படின்னு சொல்றாரு உதயநிதி. ரம்ஜான் கூடுதல்ல என்ன பேசலாம்னு periyar சஜஷன் கொடுத்திருக்காரு. பாப்பானுக்கு பயந்தும் முஸ்லீம்களுக்கு அதிக இடம் கொடுத்து வந்தோம், அதன் பலனை இன்று அனுபவிக்கிறோம். இது சாணியை மிதிக்க அசிங்கப்பட்டு மலத்தின் மேல் காலை வைத்து நேர்ந்த பழமொழியாக மாறிவிட்டது. பறச்சி புலைச்சி எல்லோரும் ரவிக்கை சட்டை போட ஆரம்பிச்சுட்டா அதனால் துணி விலை உயர்ந்து விட்டது. பள்ளு பறையனெல்லாம் படிக்க ஆரம்பிச்சதானுக, அதனால வேலையில்லா திண்டாட்டம். தமிழ் காட்டுமிராண்டி காலத்து மொழி, தமிழ் ஒரு நியூசன்ஸ், தமிழ் புலவர்கள் பொய்யர்கள், எதிரி, சமூக எதிரிகள். இவரைத்தான் சொல்ற nirmala seetharaman எங்களுக்கு periyar சொல்லி கொடுத்திருக்காரு எப்படி பேசலாம்னு சொல்லி. திமுக மகளிர் அணி மாநாட்டில் என்ன பேசலாம் அவர்? பெண்கள் சுயேட்சைக்கு கர்ப்பம் கொடிய விரோதி, எனவே பெண்கள் கண்டிப்பாக பிள்ளை பெறுவதை நிறுத்தியே ஆக வேண்டும். ஆண்கள் இரண்டு வைப்பாட்டி வைத்துக் கொண்டால் பெண்கள் மூன்று ஆசை நாயகர்களை வைத்துக் கொள்ள வேண்டும். இதுதான் periyar மண். பொறுக்கி தின்னும் இந்த கம்யூனிஸ்டுகள் காலித்தனம், பலாத்கா பலாத்கார தூண்டுதல் மூலம் ஒன்றும் முடியாது. திமுக பேரணியில் என்ன பேசலாம்? பெண்டாட்டியை தவிர மற்ற எல்லாத்தையும் கொடுக்கிறானே இந்த முன்னேற்ற கழகத்துக்காரன், இன்னும் கொஞ்ச நாள் போனா அதையும் செய்வான் போல இருக்கிறது. இவரை போய் இந்த டிஎம்கேனால ஒரு பயம், கல்லெடுத்து அடிப்பாங்களோ, மீட்டிங்ல பாம்பை விட்டுருவாங்க, மீட்டிங்ல மாடெல்லாம் விடுவாங்க. இந்த மாதிரி அரசியல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் எழுபதுகளில் தமிழ்நாட்டில் தாண்டவம் ஆடியது. ரத்த காயம் இல்லாதவங்களே கிடையாது மயிலாப்பூர்ல. மயிலாப்பூர் பேர்ல ஒரு கவனம் உண்டு. முதல்வர் ஸ்டாலின் பேசும்போது பாஜகவினர் கையெழுத்து கோஷங்கள் போட்டது பாஜகவுக்கு பெருமை சேர்க்கும் செயல் அல்ல. பாஜக தலைவர்கள் குறுக்கிட்டு அவர்களை தடுத்திருக்க வேண்டும். வீரமணி இன்டர்வியூ போடுவார் துக்ளக்ல, விஷத்தை கக்குவார். முரசொலியை படிச்ச அப்புறம் தான் தமிழ்நாட்டு அரசியல்ல எவ்வளவு ஒரு வக்கரமான சிந்தனைகள் வர முடியுங்கிறது எனக்கு புரிஞ்சுது. ஹிந்துவை படிச்சா மாத்திரம் போறாது, ஹிந்துவிலையும் வக்கரம் இருக்கிறது. அண்ணா கூறியிருக்கிறார், கடமை கண்ணியம் கட்டுப்பாடு, கடமை கண்ணியம் கட்டுப்பாடு. திமுகவின் அரசியல் அது வந்து இந்த மூன்று சித்தாந்தத்துக்கு இந்த மூன்று சொற்கள்ல அடங்கி இருக்கிறது. குடும்பத்துக்காக மாறிய சரித்திரத்தை நாம புரிந்துக்கல இல்லையா? அந்த கடமை என்பதற்கு இன்றைக்கு திமுகவில் என்ன அர்த்தம் என்று தெரியாது. சித்தாந்த அரசியலை கொஞ்சம் கொஞ்சமாக வாரிசு அரசியலாக மாற்றினார் கருணாநிதி. அவர் ரொம்ப அழகா நைஸா பண்ணுவார் எதை பண்ணாலும். நான் தான் நினைச்சிருந்தேன் இவருக்கு ஹிந்தி தெரிஞ்சிருந்தாக்க நாடு என்ன ஆயிருக்குமோ அப்படின்னு. m.k.stalin முதல்வர் ஆவதற்கு வாய்ப்பு வர வேண்டும் என்றால் இயற்கை எனக்கு ஏதாவது செய்தால்தான் உண்டு. ரெண்டாயிரத்தி பதினாறுல உயிர் எழுதிட்டார். ரெண்டாயிரத்தி பதினாலுல உதயநிதி சொல்றார், எனக்கு அரசியல் ஆசை இல்லை. இப்ப கிட்டத்தட்ட பெருமைப்படுற அளவுக்கு ஆயிடுத்து. வாரிசு அரசியல் தான் செய்கிறோம். யார் வாரிசு? periyar வாரிசு, அண்ணா வாரிசு, கலைஞர் வாரிசு. இன்றைக்கு திமுகவில் இருக்கிறது வெறும் கூடுதான், கட்சி தான். அந்த கட்சி ஆட்சி இருப்பதனால தான் அது இருக்கிறது.
இன்றைக்கு அண்ணாமலைக்கு பெரிய வாய்ப்பே திமுக இன்றைக்கு இருக்க நிலைமையில தான் அவருக்கு பெரிய ஒரு வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. எந்த அளவுக்கு ஜெயலலிதா எம்ஜிஆர்லாம் இருக்கும் பொழுது திமுகவுக்கு ஒரு பயம் இருந்ததோ அந்த பயம் இன்றைக்கு அதிமுகவிடம் இல்லை. அண்ணாமலை கிட்ட தான் அந்த பயம் இருக்கு. இவர் நாளைக்கு என்ன பண்ணுவாரோ? பதினெட்டாயிரம் நில அபகரிப்பு வழக்குகள், இதுல வந்து ஜாமீன் வாங்காத அமைச்சரே கிடையாது, எம்எல்ஏ கிடையாது, கட்சி தொண்டர்கள், கட்சி பொறுப்பாளர்கள் கிடையாது, இவங்கெல்லாம் ஜாமீன்ல இருக்காங்க. இந்த எத்தனை சதவிகிதம் உங்க வாக்குறுதிகளை நீங்க நிறைவேற்றிருக்கீங்கன்னு அப்பப்போ மீடியாவில் கேட்பாங்க. ஜனவரி இருபத்தி ரெண்டுல எட்டே மாதங்களில் எழுபத்தி ஐந்து சதவிகிதம், மார்ச் மாதங்களில் பத்தே மாதங்களில் எழுபத்தஞ்சு சதவிகிதம், செப்டம்பர் எழுபது சதவிகிதமாக அது குறைந்து விட்டது. அவங்களுக்கே தெரியல முன்னால என்ன சொன்னோம்னு தெரியல. அண்ணாமலை இங்கே இருந்திருந்தாக்க ஏதாவது பிரச்சனை இருக்கும்னு நினைச்சேன் நான். அவர் இல்லாதையே கூட பிரச்சனை இருக்கும்னு இப்போதான் தெரியுது எனக்கு. இந்த வாரம் துக்ளக் ஆன்சரை துக்ளக் கேள்வி பதிலில் இந்த வாரம் துக்ளக் கேள்வி பதிலில் ரெண்டு கேள்விக்கு பதில் கூறியிருந்தேன். அதுதான் துக்ளக்கினுடைய பாரம்பரியம். அதை நாம் வந்து எந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு இந்த மாதிரி நம்முடைய விழா வந்து அதுக்கு ஒரு மகத்துவம் இருக்கும். இல்லைன்னா அது ரொம்ப கீழே போயிடும். அதாவது பாரத பிரதமர் என்று கூறியிருக்கிறாரே ஸ்டாலின் திருச்சி சபையில் அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், அந்த நல்ல விழாவில் ஒன்றிய பிரதமர் என்று அரசியல் பேசி சர்ச்சை எழுப்பாமல் பாரத பிரதமர் என்று சபை பண்புடன் பேசிய ஸ்டாலினை பாராட்ட வேண்டும். இதுதான் துக்ளக். அவர் பேர் ஆயிரம் நமக்கு கருத்து வித்தியாசங்கள் இருக்கலாம். அதே போல அப்போ பிரதமர் பேசின போது கையை காட்டி ஆரவாரமெல்லாம் செய்தார்கள். அதை பற்றி எழுதியிருந்தோம். முதல்வர் ஸ்டாலின் பேசும்பொழுது முதல்வர் ஸ்டாலின் பேசும்போது பாஜகவினர் கையெழுத்து கோஷங்கள் போட்டது பாஜகவுக்கு பெருமை சேர்க்கும் செயல் அல்ல. பாஜக தலைவர்கள் குறுக்கிட்டு அவர்களை தடுத்திருக்க வேண்டும். நாம் யாருடைய கருத்தையும் துக்ளக்கில் பார்த்தீங்கன்னா பலவிதமான கருத்துக்கள் இருக்கும். நமக்கு நே நேர் எதிரடியான கருத்துக்கள். வீரமணி இன்டர்வியூ போடுவார் துக்ளக்கில், விஷத்தை கக்குவார் அவர். தெரியணும் அவர் விஷம் கக்குவார்னு தெரியணும். அதனால மற்றவர்களை பேச அதை கேட்கும் பொழுதுதான் நாம் எப்படி பதில் சொல்ல வேண்டும் என்று தெரியும். மற்றவர்கள் பேசுவதை கேட்கவே இல்லை என்று அதுக்கு எது பதில் சொல்வது எப்படி என்று தெரியும். அதனால் துக்ளக்குன்ற ஒரு பாரம்பரியத்தை நமக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்தது. தமிழக அரசியல் எனக்கு ரொம்ப தெரியாது ஒரு காலத்தில். சோதா எனக்கு தமிழக அரசியலுக்கு எனக்கு அறிமுகப்படுத்தினார். அதுக்கப்புறம் தான் இது இவ்வளோ ஆபத்தான அரசியலா அப்படிங்கிறது எனக்கு புரிய ஆரம்பிச்சுது. அப்புறம் கூட இந்த முரசொலியை படிக்க ஆரம்பித்து விட்டு தான் ரமேஷ் தான் சொன்னார், சார் நீங்கள் முரசொலியை படிக்கணும் சார் அப்படின்னு. அதுவரை நான் முரசொலியை படிக்கணும்னு யோசனை பண்ணதே கிடையாது. முரசொலியை படித்த அப்புறம்தான் தமிழ்நாட்டு அரசியலில் எவ்வளோ ஒரு வக்கரமான சிந்தனைகள் வர முடியுங்கிறது எனக்கு புரிஞ்சுது. ஆனால் அந்த வக்கர சிந்தனைகள் இருக்கின்றன. அதை எப்படி டாக்கிள் பண்ணுறதுன்னு பார்க்கறதுக்கு துகுல இது ஹிந்துவை படித்தா மாத்திரம் போகாது, ஹிந்துவிலையும் வக்கரம் இருக்கிறது. ஆனால் இந்த அளவுக்கு நான் இப்போ கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு இந்த மூணு மாத்திரம் எடுத்துக்கலாம். ஏன்னா இது எப்போ பார்த்தாலும் சொல்கிறேன், அண்ணா கூறியிருக்கிறார், கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு. திமுகவின் அரசியல் அது வந்து இந்த மூன்று சித்தாந்தத்துக்கு இந்த மூன்று சொற்களில் அடங்கி இருக்கிறது. இதில் முதல்ல கடமையை எடுத்துப்போம். கடமை மிகு கட்சி, இந்த கட்சிக்காக உயிரை கொடுக்கறது. ஏன்னா நான் பார்த்துருக்கேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழு எழுபத்தொன்னுலாம் தேர்தலில் காங்கிரஸில் இருந்திருக்கேன். நான் இப்போ உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கலாம், ஒரே ஒரு கட்சி நான் இருந்தது காங்கிரஸ் கட்சி தான். காமராஜ் இருந்தபோது இருந்தேன். அப்போது இந்த டிஎம்கேனால ஒரு பயம், கல்லெடுத்து அடிப்பாங்களோ, மீட்டிங்கில் பாம்பை விட்டுருவாங்க, மீட்டிங்கில் மாடெல்லாம் விடுவாங்க, உங்களுக்கு தெரியாது. அதாவது காங்கிரஸுங்கிறதுக்கு இது சசி தரூர் மாதிரின்னு வச்சுங்களேன், இவர் மாதிரி ஒருத்தர் மீட்டிங் பேசும்போது மாட்டை விட்டா என்ன பண்ணுவாங்க? இந்த மாதிரி அரசியல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் எழுபதுகளில் தமிழ்நாட்டில் தாண்டவம் ஆடியது. அந்த பீரியடில் நான் காங்கிரஸில் இருந்திருக்கேன். எழுபத்தி ஒன்று எலெக்ஷன் முடிஞ்ச உடனே நாங்கள் அடிபடாதவங்களே கிடையாது, ரத்த காயம் இல்லாதவங்களே கிடையாது மயிலாப்பூரில். ஏன்னா மயிலாப்பூரில் வந்து அவங்களுக்கு ஒரு பேர் தனி மயிலாப்பூர் பேரில் ஒரு கவனம் உண்டு. அதனால் அந்த மாதிரி வந்து அரசியல் சூழ்நிலையில் ஆனால் ஒன்று பார்த்தேன், அவங்கள்ட்ட பயத்தில் ஈரத்துணியை போட்டுக்கிட்டு வேலை பண்ணுவாங்க திமுக தொண்டர்கள். அந்த மாதிரி தொண்டர்கள் காங்கிரஸில் இல்லை. அந்த வித்தியாசத்தை நம்மால் பார்க்க முடிஞ்சது. அந்த கட்சியில் அவ்வளோ தீவிரமாக கட்சி பற்று, கொள்கை பற்று, தலைவர்கள் பேரில் மரியாதை இருக்க அந்த கட்சியில் இன்றைக்கு நிலைமை எப்படி இருக்குது? அது எப்படி அந்த கடமை மிகு கட்சியில் கொள்கைக்கும் கட்சிக்குமான கடமை குடும்பத்துக்காக மாறிய சரித்திரத்தை நாம் புரிந்திக்கல இல்லையா? அந்த கடமை என்பதற்கு இன்றைக்கு திமுகவில் என்ன அர்த்தம் என்று தெரியாது. சித்தாந்த அரசியலை கொஞ்சம் கொஞ்சமாக வாரிசு அரசியலாக மாற்றினார் கருணாநிதி. அவர் ரொம்ப அழகாக நைஸாக பண்ணுவார் எதை பண்ணாலும். நான் தான் நினச்சிருந்தேன், இவருக்கு ஹிந்தி தெரிஞ்சிருந்தாக்கா நாடு என்ன ஆயிருக்குமோ அப்படின்னு கூட நான் யோசிச்சேன். அந்த மாதிரி ஒரு அறிவு கூர்மை, அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்தை தனக்கு எதிரான விஷயத்தை கூட தனக்கு எப்படி சாதகமாக மாற்றுவது என்பதை அவர் அழக்கூட அழுவார் சில சமயம். அந்த மாதிரி ஒரு நான் ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் தான் நினைக்கிறேன் ஒரு மீட்டிங், ஒரு ஏழை எப்படி இருப்பான்னு வர்ணிச்சார் சார். ஆடி போட்டேன் நான். அது ஒரு ஏழை கேட்டான்னாக்க நம்ம இவ்வளோ அழகாக, அவர் அவருக்கு ஏழ்மைக்கு சம்பந்தமே கிடையாது. ஆனால் ஏழையை வர்ணிக்கிறத அப்படி வர்ணிச்சார் அவர். அதனால அவருக்கு ஒரு இம்மென்ஸ் கெப்பாசிட்டி உள்ள ஆசாமி. அவர் என்ன பண்ணார்? திமுக ஒன்றும் சங்கரமடம் அல்ல வாரிசு யார் என்று கூறுவதற்கு, இப்படிதான் ஆரம்பிச்சார். ஆனால் வாரிசு அவர் நியமிக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டார். ஆனால் ஆரம்பிச்சது எப்படி ஆரம்பிச்சார்? நானா வாரிசா? அங்கிருந்து அடுத்தது, ஒரு வாய்ப்பு கிடைத்தால் போட்டியின் போது ஸ்டாலின் பெயரை நிச்சயமாக முன்மொழிவேன். கட்சியின் பொதுச் செயலாளர் அன்பழகன் அவர் பெயரை முன்மொழிந்து விட்டதால் நான் அதை ஆதரிக்கிறேன். எவ்வளோ கிளவராக மாத்திர பாருங்க. இது ரெண்டாயிரத்தி பதிமூணுல.
இறுதியாக அவர் m.k.stalin முதல்வராவதற்கு வாய்ப்பு வர வேண்டும் என்றால் இயற்கை எனக்கு ஏதாவது செய்தால்தான் உண்டு. ரெண்டாயிரத்தி பதினாறில் உயிர் எழுதிட்டு வரப்போ முப்பது வருஷம் ஆச்சு சார். இந்த கடமை உணர்வோட இந்த கட்சிக்கு உயிரை கொடுக்குற தொண்டர்கள் இவங்க மனசை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி தன் குடும்பத்துக்கு சாதகமாக கொண்டு வந்து தன் புள்ள கையில் கொடுக்குறதுங்கிறது அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. இந்த கடமை என்பது கட்சிக்கு இல்லை குடும்பத்துக்கு என்று மாற்றின ஒரு பெரிய பெருமை அந்த அந்த அச்சீவ்மெண்ட்டை அவருக்கு உண்டு. ஆனால் ஸ்டாலின் கிட்டேருந்து உதயநிதிக்கு ஒரே ஒரு ஆண்டில் முடிஞ்சு போச்சு சார். ரெண்டாயிரத்தி பதினாலில் உதயநிதி சொல்கிறார், எனக்கு அரசியல் ஆசை இல்லை. ரெண்டாயிரத்தி ப பத பதினாறில் சன் டிவி இன்டர்வியூவில் ஸ்டாலின் சொல்கிறார், என் மகனோ மருமகனோ அரசியலுக்கு வரமாட்டார்கள். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் உதயநிதி இளைஞரணி செயலாளராகிறார். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் எந்த சூழலிலும் நான் தேர்தலில் நிற்க மாட்டேன். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் தேர்தலில் போட்டியிடுகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அமைச்சராக எனக்கு ஆசை இல்லை, மே மாதம் நவம்பர் மாதம் அவம அமைச்சராவேன் என்பது வதந்தி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பரில் அமைச்சர் ஆனார் அவர். எப்படி ஒரு அப்படியே ஒரு ஒரே வருஷத்தில் அந்த கட்சியினுடைய சொரூபமே, அதாவது கருணாநிதி எவ்வளோ கூச்சப்பட்டு கஷ்டப்பட்டு தயக்கப்பட்டு பண்ணாரோ அதெல்லாம் ரொம்ப வெளிப்படையாக இந்த கட்சி குடும்பத்து கட்சி தான் அப்படிங்கிறத ஒரே வருஷத்தில் நிர்தாரணம் செய்து கருணாநிதி கூச்சப்பட்டு செய்த அரசியல் வாரிசு அரசியலை இப்போ கிட்டத்தட்ட பெருமைப்படுற அளவுக்கு ஆயிடுது. வாரிசு அரசியல் தான் செய்கிறோம். யார் வாரிசு? periyar வாரிசு, அண்ணா வாரிசு, கலைஞர் வாரிசு. முதல் ரெண்டு பேருக்கும் வாரிசே கிடையாது. அப்போ என்ன அர்த்தம்? கருணாநிதி வாரிசு அரசியல் தாங்கிறத ஓப்பனாக, அதாவது பிரதம மந்திரி இங்கே வந்து வாரிசு அரசியலை பற்றி பேசின உடனே நாங்கள் வாரிசு அரசியல் தான் செய்கிறோம் என்று பெருமையாக கூறினார் ஸ்டாலின். ஒரு ஆண்டில் எப்படி தமிழ்நாட்டினுடைய மனசு இன்றைக்கி எப்படி அந்த கட்சி இருக்குங்கிறத பற்றி சொல்கிறேன் கேளுங்க. எங்களை யாரும் புகழ வேண்டாம். அசம்பிளியில் சொல்கிறார், ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சட்டசபையில், நாங்களே எங்களை புகழ்ந்து கொள்வோம். என்ன நடக்கிறது பாருங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டிசம்பரில் உதயநிதி கண்டிப்பாக என் மாதிரி வருவார் ஸ்டாலின். ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு திமுகவை தாங்கி நிற்கும் தம்பி உதயநிதி. யாரு? ஸ்டாலின். உதயநிதியின் தந்தையாக பெருமைப்படுகிறேன். ஜனவரி இருபத்தி மூணு, ஜூலை இருபத்தி ஜூலை இருபத்தி மூணு உதயநிதி அமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு விளையாட்டுத்துறையில் புத்துணர்ச்சி பெற்றவரை மகிழ வைக்கும் மகிழ வைக்கக்கூடியவராக இருக்கிறார் உதயநிதி. அக்டோபரில் உதயநிதி ஸ்டார் என்றால் அவருடைய துறையும் ஸ்டார் துறையாக வளர்ச்சி, சாம்பியன்களை உருவாக்கி வரும் துறையின் கேப்டன் அவர்.
அப்புறம் நவம்பரில் ரொம்ப அழகாக சொல்கிறார், தான் வளர்த்த பிள்ளை தானே தன் கடமைகளை முனைப்புடனும் சிறப்புடனும் நிறைவேற்றும் ஆற்றலை பார்த்து மகிழும் தாயின் மனநிலையுடன் தம்பி உதயநிதியின் செயலாற்றலை நான் கண்டு மகிழ்கிறேன். வேற யாரும் புகழ வேண்டாம், நான் புகழறேன். அது பாருங்க. அடுத்தது அவர் இந்திய அளவில் முதல்வருக்கே முதல்வராக திகழ்கிறார் m.k.stalin. யார் சொல்றது? உதயநிதி. நம்பர் ஒன் முதல்வர் ஸ்டாலின். m.k.stalin சிறப்பாக செயல்பாடு காரணமாகவே உள்ளாட்சி தேர்தலில் திமுக வெற்றி. இந்தியாவின் நம்பர் ஒன் முதல்வர் முதலமைச்சர் என்ற பெயருடன் திராவிட மாடல் ஆட்சியை நடத்தி வருகிறார் நம் முதலமைச்சர். முதல்வர் m.k.stalin, தோனி இருவரும் ஒரே உழைப்பால் உயர்ந்தவர்கள். ஸ்டாலின் நன்றாக கிரிக்கெட் விளையாடுவார். அவர் பந்து வீசினால் யாரும் விளையாட முடியாது. இதெல்லாம் ஒரு இதெல்லாம் ஒரு குடும்பத்து அரசியல். அது வெளியில் இந்த அளவுக்கு பிரசித்தமாக பேசப்படுகிறது. இதெல்லாம் பார்த்து பத்திரிகையெல்லாம் மௌனமாக இருக்கிறார்கள். இந்த சசி தரூர் சொன்னார், இதெல்லாம் கேள்வி கேட்கணும். இதெல்லாம் யாருமே கேட்க முடியாது. தமிழ்நாட்டில் there is no media which questions any of these petty statements which are being made. I don't know whether they could translate it in the way in which it appeared in the media. இதை பார்த்தா அங்கே மற்ற அமைச்சர்கள்லாம் என்ன பண்ணுவான், கையை பிசைஞ்சுட்டு உதயநிதியின் புத்தி கூர்மை பற்றி அன்றைக்கே வியந்தார் கருணாநிதி. துரைமுருகன் கருணாநிதியும் ஸ்டாலினையும் தூக்கி சாப்பிட்டு விடுவார் உதயநிதி. துரைமுருகன் கருணாநிதியுடன் இருந்தேன், ஸ்டாலினுடன் இருக்கிறேன், உதயநிதி உதயநிதியுடனும் இருப்பேன், அவரது மகனுடனும் இருப்பேன். துரைமுருகன் தாய் பதினாறு அடி பாய்ந்தால் குட்டி முப்பத்தி ரெண்டு அடி பாய்கிறது. இது அமைச்சர் காந்தி. இந்தியாவிலேயே தலை சிறந்த சட்ட சப சட்ட உறுப்பினர் உதயநிதி ஸ்டாலின் தான், அமைச்சர் சேகர் பாபு. இந்தியாவிலேயே இந்தியாவின் தலைவரே உதயநிதி தான். இது ஏவா வேலு. பேரரசர் போல ஸ்டாலின், சிற்றரசர் போல உதயநிதி, இது கே என் நேரு. இதுதான் இன்னைக்கு கடமை கண்ணியம் கட்டுப்பாட்டில் கடமை உணர்வோடு இருந்த ஒரு கட்சியில் இந்த மாதிரி ஒரு நிலைமை. சித்தாந்தம் என்ற உணர்வை மறந்து, கட்சி உணர்வு மறந்து இன்றைக்கு திமுகவில் இருக்கிறது வெறும் கூடு தான், கட்சி தான். அந்த கட்சி ஆட்சி இருப்பதனால தான் அது இருக்கிறது. இன்றைக்கு அண்ணாமலைக்கு பெரிய வாய்ப்பே திமுக இன்றைக்கு இருக்க நிலைமையில தான் அவருக்கு பெரிய ஒரு வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. இதை வந்து ரீசெண்டாக இப்போ பார்த்துருப்பீங்க, ஒரு வீடியோவில் வந்திருந்தது, கலைஞர் சென்டினரி, கலைஞர் நூறு. அது அந்த வீடியோ வந்திருந்தது. அதில் கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் சேர் போட்டிருந்தாங்க. அதில் இருந்தது இரநூறு பேர் தான். என்னுடைய நண்பர் அங்கே பேச போயிருந்தார்.
என் ஃப்ரெண்டு ஒருத்தர் பேச போயிருந்தாருங்க. அவருக்கு மெசேஜ் அனுப்பிச்சேன், என்ன சார் நடந்தது உண்மைதானான்னு. உண்மைதான் சார் அப்படின்னார். நீங்கள் தான் அதுக்கு விக்டிமா சார் அப்படின்னு. ஆமாம் அப்படின்னு சொன்னார். அதாவது எந்த அளவுக்கு அங்கே கூட காசு கொடுத்தா தான் ஆள் வருவாங்கங்கிற நிலை. இன்றைக்கு திமுகவினுடைய நிலைமை இந்த மாறி இருக்கிறது. கட இப்போ அடுத்தது கடமை மிகு ஆட்சியை பார்ப்போம். திராவிட மாடல் எல்லோருக்கும் எல்லாம் பஜனை. முப்பத்தி நாலு அமைச்சர்களில் பதினெண்டு பன்னெண்டு பேர் பேரில் ஊழல் வழக்குகள். அவர்கள்ட்டேந்து இடி கைப்பற்றிய தொகை எண்பத்தி ரெண்டு கோடி. இதெல்லாம் வெளியில் வந்திருக்கு. இதை பற்றி பத்திரிகைகள் பேசுவதில்லை, எதிர்கட்சி பேசுறது கிடையாது. இதை பற்றி அதிமுக கூட பேசுறது கிடையாது. திமுகவுக்கு என்ன இருக்குன்னா இன்றைக்கு எந்த அளவுக்கு ஜெயலலிதா எம்ஜிஆர்லாம் இருக்கும் பொழுது திமுகவுக்கு ஒரு பயம் இருந்ததோ அந்த பயம் இன்றைக்கு அதிமுகவிடம் இல்லை. அண்ணாமலை கிட்ட தான் அந்த பயம் இருக்கு. இவர் நாளைக்கு என்ன பண்ணுவாரோ? பதினெட்டாயிரம் நில அபகரிப்பு வழக்குகள். இதில் வந்து ஜாமீன் வாங்காத அமைச்சரே கிடையாது, எம்எல்ஏ கிடையாது, கட்சி தொண்டர்கள், கட்சி பொறுப்பாளர்கள் கிடையாது. இவங்கெல்லாம் ஜாமீனில் இருக்காங்க. இந்த வழக்கை நடத்தக்கூடாதுன்னு ஹைகோர்ட்டில் போய் ஸ்டே வாங்க போனாங்க. பதினெட்டாயிரம் நிப நில அபகரிப்பு வழக்குகள். இந்த எத்தனை சதவிகிதம் உங்கள் வாக்குறுதிகளை நீங்கள் நிறைவேற்றிருக்கீங்கன்னு அப்பப்போ மீடியாவில் கேட்பாங்க. ஜனவரி இருபத்தி ரெண்டில் எட்டே மாதங்களில் எழுபத்தைந்து சதவிகிதம், மார்ச் மாதங்களில் பத்தே மாதங்களில் எழுபத்தஞ்சு சதவிகிதம், செப்டம்பர் எழுபது சதவிகிதமாக அது குறைந்து விட்டது. அவங்களுக்கே தெரியல முன்னால் என்ன சொன்னோன்னு தெரியல. பிப்ரவரியில் எண்பது சதவிகிதம் ஆகிவிட்டது, மிச்சம் பதினைந்து விரைவில். அதே பிப்ரவரியில் udhayanithi stalin எழுபத்தைந்து சதவிகிதம் ஆகியிருக்கிறது. எந்த அளவுக்கு இதை கூட பத்திரிகையில் என்ன சார் நீங்கள் எழுபத்தஞ்சுன்னு சொன்னீங்களே, இப்போ எண்பதுங்கிறீங்களே, அறுபத்தஞ்சுங்கிறீங்களே. பத்திரிகைகள் வந்து திமுகவை கேள்வி கேட்பதில்லைங்கிறது ஒரு பெரிய ஒரு ஒரே ஒரு தினமலர் ஒன்று தான் கொஞ்சம் எக்ஸப்ஷன். அவங்க தான் கொஞ்சம் இதை பற்றி திமுகன்னா என்னன்னு படம் பிடித்து காட்டுவதற்கு இன்றைக்கு ஒரு பத்திரிகை இருக்கிறது என்றால் அது தினமலர் தான். இது கட்சி ஆட்சியினுடைய கடமை. கண்ணியத்தை பார்ப்போம். உங்கள் அப்பா வீட்டு சொத்தா என்று பேசிய உதயநிதியை பார்த்து அந்த அம்மா கொஞ்சம் டீசென்ட் லேடி, அவங்க வார்த்தையை அளந்து பேசுங்க, கண்ணியமாக பேசுங்கன்னு சொன்னாங்க. அதுக்கு என்ன நம்ம பதில் சொன்னார், யார்கிட்ட எப்படி பேசணும் என்று எங்களுக்கு periyar, அண்ணா, கலைஞர்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க, அப்படி நாங்கள் செய்வோம். நான் அவருக்கு சில சஜஷன்லாம் கொடுக்கலாம் பார்க்குறேன். ஈவேரா அண்ணா கருணாநிதி யார்கிட்ட எப்படி பேசணும் என்று சொல்லி கொடுத்துருக்கிறார் பாருங்கள். முதல்ல periyar ரம்ஜான் கூடுதலில் என்ன பேசலான்னு periyar சஜஷன் கொடுத்துருக்கார். பாப்பானுக்கு பயந்தும் முஸ்லீம்களுக்கு அதிக இடம் கொடுத்து வந்தோம், அதன் பலனை இன்று அபு அனுபவி அனுபவிக்கிறோம். இது சாணியை மிதிக்க அசிங்கப்பட்டு மலத்தின் மேல் காலை வைத்து நேர்ந்த பழமொழியாக மாறிவிட்டது.
மைனாரிட்டிகளுக்கு அளிக்க அளிக்கும் சலுகையும் உரிமையும் துரோகம், பச்சை துரோகம். இதை தான் periyar சொல்லி கொடுத்துருக்காரு உங்களுக்கு. மைனாரிட்டி மீட்டிங்கில் இதை பேசுவாங்களா? தாழ்த்தப்பட்டோர் மாநாட்டில் என்ன பேசலாங்கிறத சொல்லியிருக்கார் periyar. பறச்சி புலைச்சி எல்லோரும் ரவிக்கை சட்டை போட ஆரம்பிச்சுட்டா அதனால் துணி விலை உயர்ந்து விட்டது. பள்ளு பறையனெல்லாம் படிக்க ஆரம்பிச்சதானுக, அதனால வேலையில்லா திண்டாட்டம். இது இது இந்த periyar தான் அவர் சொல்லியிருக்காரு, இவர் எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காரு என்ன பேச வேண்டும் என்று. தமிழ் மாநாட்டில் தமிழை நான் ஒரு காட்டுமிராண்டி மொழி என்று நாற்பது ஆண்டுகளாக கூறுகிறேன். தமிழ் காட்டுமிராண்டி காலத்து மொழி, தமிழ் ஒரு நியூசன்ஸ், தமிழ் புலவர்கள் பொய்யர்கள், எதிரி, சமூக எதிரிகள். இவரைத்தான் சொல்கிறார் nirmala seetharaman எங்களுக்கு periyar சொல்லி கொடுத்துருக்காரு எப்படி பேசலாம்னு சொல்லி. திமுக மகளிரணி மாநாட்டில் என்ன பேசலாம் அவர்? பெண்கள் சுய சுயேட்சைக்கு கர்ப்பம் கொடிய விரோதி, எனவே பெண்கள் கண்டிப்பாக பிள்ளை பெறுவதை நிறுத்தியே ஆக வேண்டும். ஆண்கள் இரண்டு வைப்பாட்டி வைத்துக் கொண்டால் பெண்கள் மூன்று ஆசை நாயகர்களை வைத்துக் கொள்ள வேண்டும். இதுதான் periyar மண். இந்தி கூட்டணியில் என்ன பேசலாம்னு சொல்றோம். தேசிய காங்கிரசும் காந்தியமும் அழிந்தொழிவது ஏழை மக்களுக்கும் சமத்தன்மத்துக்கும் அவசியம். காங்கிரஸ் அழியணும். அடுத்தது கம்யூனிஸ்ட் பத்தி பொறுக்கி தின்னும் சோ பேசியிருப்பார். அதை பொறுக்கி தின்னும் இந்த கம்யூனிஸ்டுகள் காலித்தனம் பலாத்கா பலாத்கார தூண்டுதல் மூலம் ஒன்றும் முடியாது. திமுக பேரணியில் என்ன பேசலாம்? பெண்டாட்டியை தவிர மற்ற எல்லாத்தையும் கொடுக்குறானே இந்த முன்னேற்ற கத கழகத்துக்காரன், இன்னும் கொஞ்ச நாள் போனா அதையும் செய்வான் போல இருக்கிறது. இவரை போய் nirmala seetharaman இவர் எங்களுக்கு பேச சொல்லி கொடுத்துருக்காருன்னு பதில் கூறுகிறது. எந்த பத்திரிகையும் எந்த அரசியல் கட்சியும் எந்த தலைவரும் உங்களுடைய தந்தை இதை கூறியிருக்கிறார் என்று கூறுவதற்கு தமிழ்நாட்டில் நாதி இல்லை, துக்ளக்கை தவிர. அடுத்தது அண்ணா என்ன கூறியிருக்கிறார் பார்ப்போம். மாற்றான் தோட்டத்து மல்லிக்கை மணக்கவே செய்யும், அவள் பழிதாண்டா பத்தினியும் அல்ல, நான் முற்றும் திறந்த முனிவனும் அல்ல. இதெல்லாம் வந்து பழைய அந்த காலத்தில் வந்து திமுகன்னா என்னன்னு தெரிஞ்சவங்களுக்கு புரியுது, நமக்கு சொல்வதற்கே கூச்சமாக இருக்கிறது. மனைவியை இழந்த நேரு, கணவனை இழந்த பண்டார நாயக்கா இரண்டு மணி நேரம் தனியாக என்ன செய்தார்கள்? இது அண்ணாதுரை. கருணாநிதி காட்டுமிராண்டி, மலம், தேவடியாள், துரோகி, விபச்சாரி, கைகூலி, பித்தலாட்டக்காரன், அயோக்கியன், பூனை, மாடு, குள்ளநரி, காண்டாமிருகத்தோலன், அண்டங்காக்கா, முட்டை, பெரிய கருப்பு, சேவல் காவடி, கோமாளி, கூத்தாடி, பண்டாரம், பரதேசி, ஆக்டோபஸ், காந்தாரி, சூர்பனகை, செல்லாக்காசு, போதை நடிகர், தரகர், மந்தபுத்தி, வேலிதாண்டிய வெள்ளாடு, ஓடுகாலி, புறம்போக்கு, கள்ளத்தோணி, குடிகாரன், வாழமட்டை. இதெல்லாம் அரசியல் எதிரிகளை பற்றி விமர்சனம். இதை தான் வந்து எங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க இவங்கெல்லாம் எப்படி பேசுறதுக்கு அப்படின்னு சொல்கிறார் உதயநிதி. சோற்றால் அடித்த பிண்டங்கள், தமிழ்நாட்டில் இவருக்கு ஓட்டு போடலை, அதனால தமிழர்கள்லாம் சோற்றால் அடித்த பிண்டங்கள்.